காவல்துறையில நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அடைந்து கொடுக்க அந்த தாக்கி சட்டைக்கு ஒரு கலந்து பண்ணுவோம் இல்லைங்களா அலைந்த பார்க்க எந்த மாற்று கருத்து இல்லை அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதுன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிப்பீடு எந்த கட்சி மதிப்பீடு எந்த கட்சி மதிப்பீடு நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு எஸ்பி சார்ட்ட தான் சார் கூட்டம் அதிகமா இருக்கு நீங்க அவங்க சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ளே இருந்து வந்து நாங்க சொல்லிருக்கோம் கொடுத்த நேரத்துக்கு வர்றோம் கொடுத்த இடத்துக்கு போறோம் கொடுத்த நேரத்துல மனு தாக்கல் பண்றோம் இந்த மாதிரி நீங்க வந்து லாட்டரி சார்ஜ் பண்ணிக்கலாம் ஒரு காவல்துறை கண்காணி பாடலை இது போல் நாம ஒரு ரோட்ல நுத்தி வச்சு பேசுறதே ரொம்ப தப்புங்களா அதனால அவர் ரொம்ப நேரம் இங்க நிற்க கூடாது அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய நரியம் இல்லைங்களா காவல்துறைக்கு எப்போதும் மரியாதை கொடுத்து ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை ஆங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அணித்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தாங்க இருந்தேன் வேண்டும் என்றே யாரும் செய்யவில்லை அதே நேரத்தில் அனவம் அனுதியம் இல்லை அனவியவுங்க அனைவியாக அனைவர் அண்ணன் இன்னைக்கு புரிஞ்சுங்க நாளைக்கு ரோட்டில் டவுனி காவல்துறையை பார்த்துட்டு பயப்படணுமே இல்லைங்களா என்ன நான் மைக்கில் சொல்றேன் காவல்துறை என்னையே அழித்திருந்தாலும் கூட நான் இதையெல்லாம் இப்போ மைக்கில் நான் பேசுவேன் எதுவும் மாற்றியெல்லாம் பேசுகிறீங்க ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் வீதியிலே நிற்க வைத்து நம்ம இவ்வளவு பேசுவது தப்பா போயிருக்கும் நம்ம கட்சியில லாட்டி சார்ஜ் அடிவாக யாருமே வாங்கி காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இதை தெரிந்து நடக்கவில்லை நாங்கள் அந்த சூழ்நிலையை கட்டுக்குள் கொள்வதற்கு முயற்சி எடுத்தோம் இதனால யாராவது உங்க தொண்டர்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக நான் மன்னிப்பை தெரிஞ்சுக்கிறேன் ஐயா சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து ஒரு காவல்துறை கண்காணிப்பானவர்கள் சொன்ன பிறகு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டு அவங்களை பார்த்திருக்கே நானும் முருகன் வந்து இப்போ ஆசை கொடுப்போம் அவர் நடந்துச்சுங்களா ஆனா காவல்துறையை களங்கப்படுத்துவது தவறாக அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறையோட கடமையை தங்கிட்டோம் பண்ணாதீங்க சொல்ல ஒருத்தர் அமீர் அமைதியாரு அமைதியரு அமைதியா அமைதியாரு ஐயா அமைதியாரு